என்னோட பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்குது. ஆனால் அந்த எல்லை வரைக்கும் என்னோட பொறுமை இருக்காது. எல்லா உண்மையும் தயவு செஞ்சு சொல்லிடு. நான் இது வரைக்கும் வந்து உன்னை வந்து பொறுமையாக வந்து போய்கிட்டு இருக்கிற காரணம் ஒன்றே ஒன்று தான், எந்த உண்மையும் சொல்லலை நீ, புரியுதா? எந்த உண்மையுமே நீ சொல்லாமல் இருக்கிற. உண்மையை சொல்லு. உண்மையை சொன்னால் வந்து உனக்கு ஒரு பயம் என்ன தெரியுமா? எல்லாரும் நம்மளை வெறுத்துருவாங்களோ அப்படின்னு ஒரு பயம். ஆனால் உண்மையை சொன்னால் அதில் இருக்கிற ஆத்ம திருப்தி இருக்குது பார்த்தியா, அது எதுலையுமே கிடைக்காது. நான் அனுபவிச்சிருக்கிறேன். நம்ம நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு துரோகம் பண்ணால் என்ன வலி இருக்குன்னு உனக்கு தெரியல. மறுபடியும் சொல்கிறேன், என்னோட பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்குது. ஆனால் அந்த எல்லை தொடுற வரைக்கும் என் பொறுமை இருக்காது. புரிஞ்சதா நான் சொல்கிறது? தயவு செஞ்சு எல்லா உண்மையும் சொல்லு. உன் கண் பார்வை டல்லாகிறதுக்கு முன்ன, உன் கண்ணு பார்வை டல்லாகிறதுக்கு முன்ன எல்லா உண்மையும் சொல்லிடு. எவ்வளவு நாள் நீ உசுரோட இருப்பேங்கிறத. கூமுட்டைக உன்னை காப்பாத்திட்டேன், இவன்கிட்ட காப்பாத்திட்டேன், நல்ல லைஃப் அமைச்சு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் லைஃப்பை நீ கெடுத்துறாத. எல்லா உண்மையும் சொல்ற பாரு தயவு செஞ்சு. எவ்வளவு நாள் நீ இருப்ப, உசுரோட இருப்ப. எல்லாம் இழந்தாச்சு. நீ நினைச்சிட்டு இருக்கிறியா நான் இருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கியா நீயே? உனக்கு முன்னாடியே எப்படி உன் உடல்நிலை என்னன்னு எனக்கு தெரியும். உனக்கு முன்னாடியே நான் போய் சேர்ந்துருவேன். தயவு செஞ்சு சொல்றேன், எல்லா உண்மையும் சொல்லிடு. கூமுட்டைக வந்து உனக்கு லைஃப் அமைச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இன்னொருத்த லைஃப்பை வந்து இது பண்ணிடாத. ஏன்னா அவங்க சந்தோஷத்துக்காண்டி என்ன எல்லா உண்மையும் சொல்ல வழிபாரு. இருக்கிற ஒரு லைஃப்பும் உனக்கு பிடிச்ச மாதிரி நீ வாழப்பாரு. அது என் கூட இல்லாட்டினாலும் பரவாயில்ல, உனக்கு ரெண்டே சான்ஸ் தரேன். ஒன்று, எல்லா உண்மையும் சொல்லிட்டு அப்புறவாறு வழியப்பாரு. இன்னொன்று, ரெண்டாவது சொல்கிறேன், எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணிட்டு என்ன என்ன உன் நினைவிலிருந்து என்னை விடுபட செய்.
நான் இது வரைக்கும் வந்து உனக்கு ஏதாச்சும் வந்து ஏதாச்சும் பண்ணியிருக்கிறேனா? இவ்வளோ நாள் வெளியே நான் இருந்திருக்கிறேன், இவ்வளோ நாள் வெளியே இருந்திருக்கிறேன் நான், நல்லா புரிஞ்சுக்கோ. எந்த விஷயத்தையும் நான் பண்ணாமல் இருந்திருப்பேனா? ஒரு இது இப்போ ஞாபகம் வருது உன்ட்ட பேசுகிறப்ப, குடிப்பழக்கம் கேடு தரும், குடிப்பழக்கம் கேடு தரும். ஆனால் குடிக்காமலே பிறரோட குடியை கெடுக்கிறவங்களை என்ன சொல்றது? தயவு செஞ்சு சொல்றேன், தயவு செஞ்சு சொல்றேன், எல்லா உண்மையும் சொல்ல பாரு, எல்லா உண்மையும் சொல்ல பாரு. இந்த உடம்பை நான் கொஞ்சம் கொஞ்சமா நான் அழிச்சுக்கிட்டு இருக்கேன். உனக்கு புரியலையா? என் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்க இன்னைக்கு ரத்த பலி பூஜை நான் இப்போ கொடுக்க போறேன். ஏன்னா உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் என் தலைக்கெல்லாம் நீ எல்லாரும் தேங்காய் போடுவேன். நான் ப்ளீச்சிங்கும் டீசலும் போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய தலை முடி முதற்கொண்டு நீ தொட்ட ஒவ்வொரு இதுவும் எனக்கு இருக்கக்கூடாது. அருவருப்பாக இருக்குடி. நீ பண்ண துரோகத்தினால அருவருப்பாக இருக்குது. அப்படியே என்ன சொல்றதுன்னா, இப்போ கூட பாரு, அப்படியே ஒரு உச்சி வெயில், ஒரு ஏசி கூட போடாம, என்ன சொல்றதுன்னா, புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ. உன்னுடைய கண் பார்வை டல்லாகிறதுக்கு முன்னாடி வாழ வேண்டிய வாழ்க்கைய வாழப்பாரு. உன்னை யாராலும் காப்பாற்ற முடியாது. கூமுட்டைக அவட்ட உங்க அக்காட்டல பேசி 11 வயசுல 12 வயசுல புள்ளைய பத்தட்ட என்ன பேசி புரிய வைக்க முடியும் அவட்ட? கொஞ்ச நாள் பொறுமையா இருந்தா எல்லாமே முடிஞ்சிருக்கும். அந்த பொறுமை உனக்கு இல்லை, புரியுதா? மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், என்னோட பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. ஆனா அந்த எல்லையை தொடுற வரைக்கும் என்னோட பொறுமை இருக்காது. புரிஞ்சுக்கோ. எல்லா உண்மையும் சொல்ல வழியை பாரு, எல்லா உண்மையும் சொல்ல வழியை பாரு. உனக்காண்டி நான் எவ்வளவோ இழந்திருக்கிறேன். ஏன் இங்கே பாரு, உங்கள்கிட்ட நான் இவ்வளோ தூரம் நான் பொறுமையாக பேசிட்டு இருக்கேன், புரியுதா? நான் இப்போ நினச்சா என்ன வேணா நான் பண்ணியிருக்கலாம், புரியுதா? எதுவுமே பண்ணலை, ஆனால் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு பேசிட்டு இருக்கேன். சப்போஸ் ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா என்ன, நீ போய் சேர்ந்துருவ, நீ போய் சேர்ந்துருவ. ஆனால் என்னோட வழியை யார்கிட்ட நான் காட்ட முடியும்? உங்கள் அப்பேட்ட நீ சொன்ன மாதிரி, உங்கள் அப்பேட்ட நீ சொன்ன மாதிரி அவன் என் கூட வாழாட்டி வேற யாரு கூட வாழ விட மாட்டேன். நீ அதை நிரூபிச்சிட்ட. இன்னும் ஒரு 3 நாள் தான் எல்லாம் கிடைச்சிரும் எனக்கு. எல்லாம் பிரிஞ்சாச்சு, என்ன கிடைச்சிரும். நீ ஆசைப்பட்ட மாதிரி எல்லாமே இது பண்ணிச்சு. என்னோட நிலைமை, நான் உனக்கு பண்ணது 1 லட்சம் 2 லட்சம் 10 லட்சமா இழந்திருக்கேன் நான். ஏன் உங்க அக்கா, உங்க அக்கா வீடை வித்து உனக்கு பண்ணுவாளா? உன் மாமன் தாய் மாமன் வீடை வித்து பண்ணுவானா உனக்கு? என்ன பிரச்சனை இருந்துச்சு என்னன்னா, அவங்களை கூமுட்டைக நான் தான் உன்னை கூட்டிட்டு போன மாதிரி இது வரைக்கும் வந்து நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணி இது வரைக்கும் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
எல்லா இதையும் சொன்ன நான் என்ன, எல்லா இதையும் சொன்ன நானு எஃப் ஆட்டம் கண்டு போயிடும். புரியுதா? ஆட்டம் கண்டு போயிடும். இது வரைக்கும் ஏன் பொறுமையா இருக்கிறேன்? உசுரோட இருக்க போற கொஞ்ச நாள் நீ நிம்மதியா இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக. கண் பார்வை டல்லா இருக்க முன்னாடி எல்லா உண்மையும் சொல்ல வழியப்பாரு. கூமுட்டைக கூமுட்டைக உன்னை வாழ வைக்கணும்னு சொல்லிட்டு வாழ வைக்காம இது பண்ணிட்டு இருக்க போறாங்க. பார்த்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கோ. இதுக்கு மேலே என்கிட்ட வந்து இது நான் வீடியோ போட மாட்டேன். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ. நல்லா இது பண்ணுற வழியை பாரு. பாய்.